கந்த சஷ்டி விரதத்தின் முதல் நாள் நாம் கடைபிடிக்க வேண்டிய விரத வழிமுறைகளை இந்த காணொளியில் பார்க்கலாம். ஐப்பசி மாதம் வந்துவிட்டால் நம் மனதை ஆட்கொள்ளும் ஒரு பக்தி பெருவிழா. ஆம், கந்த சஷ்டி பெருவிழா. நம் குறைகளை நீக்கி இன்பங்களை அள்ளித்தரும் கந்தனை நினைத்து மேற்கொள்ளும் இந்த மகத்தான விரதத்தின் முதல் நாள் வழிமுறைகளை பற்றித்தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் முழுமையாக விரதத்தை எப்படி தொடங்க வேண்டும், என்ன சாப்பிடலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி ஒவ்வொன்றாக தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் சஷ்டி விரதத்தை முழுமையாக கடைபிடிப்பவரா அல்லது ஒருவேளை மட்டும் விரதத்தில் இருப்பவரா? கமெண்டில் சொல்லுங்கள். கந்த சஷ்டி விரதத்தின் முதல் நாள் மிகவும் முக்கியமானது. சரியாக எப்படி தொடங்க வேண்டும் என்றால், பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் எழுவது சிறந்தது. அதிகாலையில் எழுந்து தலை தலைக்கு நீர் ஊற்றி நீராட வேண்டும். நீராடும் போது ஓம் முருகா என்று உச்சரித்துக் கொண்டே நீராடலாம். வீட்டை முழுவதுமாக சுத்தம் செய்து நிலைவாசலில் கோலமிட்டு செவ்வாடை அணிவது நல்லது. நீராடிய பிறகு பூஜை அறைக்கு வந்து விளக்கேற்றி, விளக்கேற்றும் பொழுது நல்ல நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றுவது சிறந்தது. முருகனின் முன் அமர்ந்து இன்று முதல் ஆறு நாட்கள் நான் முருகனின் அருளை பெற இந்த விரதத்தை முழு மனதுடன் மேற்கொள்கிறேன் என்று உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். இதுதான் விரதத்தின் முதல் படி. முருகனின் படத்துக்கு அல்லது வேலுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர்கள் இடலாம். ஐந்து முக குத்து விளக்கு அல்லது சிறு அகல் விளக்கு ஏற்றி வைத்து முருகனை மனதார பிரார்த்தனை செய்யவும். சஷ்டி விரதத்தை இனிப்புடன் தொடங்குவது மிகவும் விசேஷம். சர்க்கரை பொங்கல் அல்லது பச்சரிசி மாவில் செய்த கொழுக்கட்டை, அவல் பாயாசம் ஏதேனும் நெய்வேத்தியமாக படைக்கலாம். எதுவும் இல்லை என்றால் சுத்தமான தேன் அல்லது பால் வைத்து வணங்கலாம். அதிகாலையில் குறைந்தது ஒரு முறையாவது கந்த சஷ்டி கவசத்தை முழுவதுமாக பாராயணம் செய்யுங்கள் அல்லது திருப்புகழ் படிக்கலாம்.
என்ன உணவை எடுத்துக்கொள்ளலாம்? உங்களின் உடல்நிலைக்கேற்ப உணவு வழிமுறைகளை பின்பற்றலாம். முழுவதுமாக விரதத்தை அனுஷ்டிக்கலாம். உடல் நலம் அனுமதி அனுமதிப்பவர்கள் காலை பூஜை முடிந்தவுடன் ஆறு நாட்களும் நீர் கூட அருந்தாமல் இருக்கலாம். ஆனால் நீரிழிவு, இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இவ்வாறு செய்ய இயலாது. அவர்கள் இவ்விரத முறையை தவிர்க்கவும். அடுத்ததாக பால் அல்லது பழங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். முதல் நாள் காலையில் பால், தயிர், இளநீர் மற்றும் பழச்சாறுகள் ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கொள்வது சிறந்தது. அல்லது ஒருவேளை உணவு மட்டும் எடுத்துக்கொண்டு இவ்விரதத்தை மேற்கொள்ளலாம். ஒருவேளை உணவை தவிர்த்து மதியத்தில் சாதமானது பச்சரிசியில் செய்த சாதத்தை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆறு நாட்களும் அசைவம், வெங்காயம், பூண்டு போன்ற போன்றவற்றை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். நாள் முழுவதும் நாம் செய்ய வேண்டியது என்ன? முதன்மையாக தியானம். நாள் முழுவதும் வேலை செய்தாலும் மனதில் ஓம் சரவண பவ அல்லது முருகா என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். அடுத்ததாக ஆலய தரிசனம். முடிந்தால் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வேலுக்கு அபிஷேகம் நடைபெறும் நேரத்தில் தரிசனம் செய்யலாம். மாலையில் மீண்டும் ஒரு முறை கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வது உத்தமம். நாம் அவசியம் கந்தசஷ்டி விரதத்தின் போது தவிர்க்க வேண்டிய ஆறு தவறுகளை செய்யாமல் இருக்க வேண்டும். கோபம் கொள்ளுதல், வீண் விவாதம் செய்தல், பொய் பேசுதல் அல்லது புறம் பேசுதல், உணவு கிடைக்கிறதே என்று அதிகமாக தண்ணீர் குடித்தல், கடினமான வேலைகள் செய்து உடலை வருத்திக் கொள்ளுதல், பகலில் தூங்குதல், விரத விரதம் இருப்பதை மற்றவர்களிடம் விளம்பரப்படுத்துதல். இதுபோன்ற ஆறு தவறுகளை நாம் செய்யாமல் இருப்பது நல்லது. இம்முறைகளை கடைபிடித்து கந்த சஷ்டியின் சஷ்டியின் முதல் நாளை சிறப்பாக தொடங்குங்கள். உங்கள் விரதம் முருகனின் அருளால் வெற்றிகரமாக அமைய நான் பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி.
This video sponsored by S B O School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.